ஆன்மீக பெரியவர்கள் அனைவருக்கும் வணக்கம். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை என்பது ஆன்றோர் வாக்கு. அப்படிப்பட்ட பொருள் இன்றைய காலகட்டத்தில் மிக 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 முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. அந்த பொருளை தேடித்தான் நம் வாழ்க்கையில் பெரும்பகுதி கழிந்து விடுகிறது. அதை நோக்கித்தான் நாம் எல்லோரும் போய்கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட பணம் நம்மிடம் வருவதற்கும், அந்த வந்த பணம் நம்மிடம் நிலைத்திருப்பதற்கும், வறுமை நம்மை விட்டு நீங்குவதற்கும், நம் வாழ்க்கைக்கு தேவையான 16 செல்வங்களும் நமக்கு கிடைப்பதற்கும் நாம் உழைத்து கொண்டிருக்கிறோம். அந்த உழைப்பிற்கு இடையே இறைவனை வேண்டுகிறோம். அந்த இறைவனை வேண்டும் பொழுது இந்த பதிகத்தை பாடி நீங்கள் வேண்டுங்கள். உங்கள் மனதிற்கு ஏற்ற உத்தியோகமும் அந்த உத்தியோகத்திற்கு ஏற்ற வருமானமும் வந்த வருமானம் உங்களுக்கு நல்வழியில் செலவிடவும் உதவும் என்கிறது சாஸ்திரங்கள். அப்படிப்பட்ட திருஞான சம்பந்தர் இயற்றிய தேவாரத்தில் உள்ள மூன்றாம் திருமுறையில் உள்ள இந்த பதிகம் இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன் கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ நினதுன்னருள் ஆவடுதுறையரனே என்கின்ற இந்த பதிகத்தை நீங்கள் தினமும் பாடி வரும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு பொருள் உதவி கிடைக்கும். எப்படி அப்படின்னு பார்க்கலாம். திருஞான சம்பந்தர் இந்த பாடலை எத்தகைய சூழ்நிலையில் இயற்றினார்? திருஞான சம்பந்தர் சீர்காழியில் அவதரித்தார். சிறு வயதிலேயே சிவ அருளால் ஆட்பட்டு இவர் பல ஆலயங்களுக்கு சென்று சிவனை பாடி துதிக்கிறார். அப்படி திரு ஆவடுதுறை என்கின்ற ஸ்தலத்துக்கு செல்லும் பொழுது அவருடைய தந்தையார் சிவபாத ஹிருதயர் அவரை சந்தித்து தனக்கு வேள்வி செய்வதற்கு பொருள் உதவி செய்யுமாறு கேட்கிறார். தன் தந்தைக்கு தக்க சமயத்தில் உதவி செய்வதற்கு தன்னிடம் பொருள் இல்லை, பணம் இல்லை என்று நினைத்து அவர் அங்கு எழுந்தருளியுள்ள மாசிலாமணி ஈசரை வேண்டி வணங்குகிறார். அப்பொழுது இயற்றப்பட்ட இந்த பாடல். அன்றைய காலகட்டத்தில் வேதியராக பிறந்த ஒவ்வொருவரும் ஒரு கட்டத்தில் உலக நன்மைக்காக வேள்வி செய்ய வேண்டும் என்பது நியதி. அந்த சூழ்நிலையில் தான் அவருடைய தந்தையார் இவரிடம் வந்து பணம் கேட்கிறார். இவரும் இறைவனை வேண்டி இந்த பதிகத்தை பாடுகிறார். சிவனும் மனம் மகிழ்ந்து இந்த பாடல் பாடி முடித்தவுடன் ஒரு சிவகணம் ஒரு பொற் மூட்டையை கொண்டாந்து கொடுக்கிறது. அதுவும் என்ன சொல்லி கொடுக்கிறது? இது சிவன் அருளால் உனக்கு கொடுக்க சொல்லப்பட்டது. இதில் இருக்கிற இந்த பொற்கிளிக்கு பேர் உளவா கிளி, அதாவது எடுக்க எடுக்க குறையாத பொன் மூட்டை இது.
அப்படின்னு சொல்லிவிட்டு சென்று விடுகிறது. இவரும் அந்த பொன் மூட்டையை தன் தந்தையாருக்கு கொடுத்து நடந்தவற்றை சொல்லி, இதில் இருக்கிற செல்வத்தை நீங்கள் சீர்காழியில் இருக்கும் அத்துணை வேதியர்களுக்கும் கொடுத்து உலக நன்மைக்காக உதவி செய்யுமாறு சொல்கிறார். அப்படி இவர் இந்த பதிகத்தை பாடியவுடன் சிவ அருளால் அவருக்கு பொருள் கிடைக்கிறது. அந்த பொருள் நிலைத்திருக்கக்கூடிய, எடுக்க எடுக்க குறையாத பொருளாக அவர் கொடுக்கிறார். அந்த பொருளை வைத்து உலக நன்மைக்காக அவர்கள் பல உதவிகளை செய்கிறார்கள் என்பது வரலாறு. அப்படிப்பட்ட இந்த பதிகத்தை இன்றைய காலகட்டத்தில் நாம் தினமும் இறைவனை வேண்டி படிக்கும் பொழுது உங்கள் மனதிற்கு ஏற்ற உத்தியோகம், உத்தியோகத்திற்கு ஏற்ற வருமானம், வருமானத்திற்கு ஏற்ற நம்மளுடைய செலவுகள் எல்லாம் கிடைக்கும் என்பது ஐதீகம். தினமும் இப்பாடலை பதிகத்தை சொல்லி வாருங்கள். அடுத்த பதிவில் மீண்டும் ஒரு நல்ல பதிகத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.